Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
தற்போது ஐஸ்வர்யா ராஜேஷ் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையில ஒருத்தவங்கள வலம் வந்துட்டு இருக்காங்க. அவங்க தனக்குன்னு ஒரு இடத்தை சினிமாவில் பிடிக்கிறதுக்கு ரொம்பவும் கஷ்டப்பட்டிருக்காங்க. இவங்களுடைய அண்ணன் மணிகண்டனுக்கும் சின்ன திரையில அழகு சிவா மனசுல சக்தி, தாய் வீடு, நாச்சியார் மாதிரி பல சீரியல்ல நடிச்சு பிரபலமானவங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இவங்க சில படங்களையும் நடிச்சிருக்காங்க. தன்னோடு நடித்த சோபியாவை காதலித்து திருமணம் செய்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஆரியன் அப்படின்ற ஒரு பையன் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இணைந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியில கூட கலந்துகிட்டு சில காரணங்களால பாதியில விலகிட்டாங்க. இந்த நிலையில சோபியா மணிகண்டன் ஜோடி விவாகரத்து பெற்று பிரிந்துட்டதா தகவல் ஒண்ணு இணையத்துல வெளியாகிட்டு இருக்கு. இது தொடர்பாக எந்த அதிகாரப்பூர்வமுமே இந்த ஜோடி வெளியிடலை அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.